காலை வணக்கம், வாழ்க வளமுடன். ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நிறைய பேர் குழந்தை செல்வம் பற்றி கேட்குறாங்க. வியூவர்ஸ் எல்லாரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். நிறைய மேட்டர்ஸ் இருக்குது உங்களுக்கு. குழந்தை செல்வம் நிறைய பேர் விசாரிக்கிறாங்க. குருவாயூரில் துலாபார நேர்த்திக்கடன் இருக்குது. நீங்கள் நான் குழந்தை எனக்கு கிடைக்கட்டும், குழந்தையுடைய எடைக்கு எடை, பழம், வெல்லம் எது வேணாலும் கொடுக்கேன்னு வேண்டிக்கலாம். இல்லை உங்களுடைய எடைக்கு எடை கொடுக்கேன்னு வேண்டிக்கலாம். வேண்டிட்டு போய் செய்தீங்கன்னாலும் குழந்தை வரம் கிடைக்கும்.
கண்ணனை பணி மனமே தீனமே, கண்ணனை பணி மனமே, பாண்டவனே என்னை பக்த சகாயனை பரமனை மாயனை கண்ணனை பணி மனமே. கண்ணனை பணிந்தால் சகலமும் கிடைக்கும். ஏன்னா அவர் காக்கும் கடவுள். கோபிகைகளிலே ராதை ஸ்பெஷல். ஏன்னா அவளுடைய பக்தி அளவிட முடியாதது. குழந்தை செல்வத்துக்கு இன்னொரு வழி நீங்கள் என்னுடைய வீடியோஸை போட்டு முழுசும் கேளுங்க, உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும். குழந்தை செல்வம் வேண்டுன்னா விநாயகருக்கு பக்கத்தில் 2 நாகம் இருக்கும், ராகுவும் கேதுவும். இந்த ராகு கேதுக்கு நீங்கள் பால், இளநீ, தண்ணீர் எல்லாம் அபிஷேகம் பண்ணி ஒரு மஞ்சள் பாக்கெட்டை அப்படி கெட்டியாக சந்தனம் போல் கரைச்சி முழுசும் பூசி சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு ஒரு வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் உடச்சி பூசை பண்ணிவிட்டு என்ன கிழமை, செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் பூசை பண்ணிக்கிட்டே வந்தால் 5 செவ்வாய் 7 செவ்வான்னு செய்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். இது ரொம்ப அதாவது செய்ததுமே பலிக்கிற பரிகாரத்தில் இந்த பரிகாரம் ஒன்று. நீங்கள் தவறாமல் இந்த பரிகாரத்தை செய்து பலனடைங்க.